பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்திற்கு 100 வயது மூதாட்டி நடனமாடி உற்சாக வரவேற்பு அளித்தார். தஞ்சை பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் விவசாயிகளிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஒரத்தநாடு தொகுதியில் உள்ள தொண்டாரம்பட்டு, திருமங்கலக்கோட்டை, வடசேரி, கன்னுக்குடி, மேற்கு முள்ளூர்பட்டிக்காடு, ஏவிபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாயிகளிடம் பரப்புரை மேற்கொண்ட அவர், மத்திய அரசு விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் தருவதாகவும், அதேபோல் விவசாய தொழிலாளர்களுக்கு உதவித்தொகை வழங்க மத்திய அரசு முயற்சி எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து அப்பகுதியில் இருந்த பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். பின்னர் குலமங்கத்தைச் சேர்ந்த மூதாட்டி பாஜக வேட்பாளருக்கு நடனமாடி வரவேற்பு அளித்தார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த வேட்பாளர் முருகானந்தம் மூதாட்டிக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
நான் சாதாரண விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன், உங்களை போன்ற ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடியவன் என்கின்ற அடிப்படையிலே நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் எந்த நேரமானாலும் என்னை தொடர்பு கொள்ள முடியும். நான் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய தேவைகளை மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும். அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்வி அவர்கள் நம்முடைய ஒரத்தநாடு பகுதியினுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர். தஞ்சாவூர் மாவட்டத்திற்கே கொண்டு வந்திருக்கின்றார் என்றாலும் கூட இந்த ஒரத்தநாடு என்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எத்தனையோ பணிகளை இந்த ஒரத்தநாடு பகுதிக்கு செய்திருக்கின்றார். அவருடைய ஆதரவோடு இங்கே உங்கள் மத்தியிலே போட்டியிடுகின்றேன்.